அண்மை செய்தி திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சை குறித்த வழக்குகளில் நீதிபதிகள் நிஷாபானு மற்றும் ஸ்ரீமதி மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. என்னென்ன தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமி. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை விவகாரத்தில் நீதிபதிகள் நிசாபானு மற்றும் ஸ்ரீமதி மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருந்ததால் இந்த வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு செல்ல உள்ளது. மூன்றாவது நீதிபதிக்கு கொண்டு செல்ல தலைமை நீதிபதிக்கு நீதிபதிகள் இருவரும் பரிந்துரை செய்துள்ளனர். மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் பாதுஷா மலை தர்காவில் ஆடு கோழி பலியிட தடை விதிக்க கோரி தாக்கல் செய்த மனுக்களை தேதி குறிப்பிடப்படாமல் தீர்ப்புக்காக ஒத்திவைத்து ஏற்கனவே உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. இந்த மதுரையைச் சேர்ந்த கண்ணன், திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த அப்துல் ஜபார் உள்ளிட்ட ஏராளமானோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். அதில் திருப்பரங்குன்றம் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது பாண்டிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. திருப்பரங்குன்றம் கோவிலின் பகுதியில் உமையாண்டார் குகை கோவிலும் 11 தீர்த்த குளங்களும் உள்ளன. இந்த கோவிலில் எவ்விதமான உயிர் பலியிடுதலும் செய்தல் கூடாது. திருப்பரங்குன்றம் மலையில் உச்சியில் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அமைந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் ஆடு மாடு மற்றும் கோழிகளை பலியிட்டு சமபந்தி உணவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக அமைந்தது. திருப்பரங்குன்றம் மலையில் உயிரினங்களை பலியிடுவதற்கும் சமைத்து பரிமாறுவதற்கும் தடை விதித்து உத்தரவிட வேண்டும். திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை என குறிப்பிடப்பட்டிருந்தது வருத்தம் அளித்தது. எனவே சிக்கந்தர் மலை என அழைப்பதற்கு தடை விதித்த ஒரு தரப்பினரும், திருப்பரங்குன்றம் மலையை ஒன்றிய அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என ஒரு தரப்பினரும் தெரிவித்திருந்தனர். இதேபோல் சிக்கந்தர் மலையை அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்ற மனுவும், சிக்கந்தர் பாதுஷா தர்கா புதுப்பிக்கும் பணிக்கு காவல்துறை தொந்தரவு செய்யக்கூடாது, அங்கு வழிபாடு செய்யும் இஸ்லாமியர்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஒரு தரப்பினர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்குகள் அனைத்தும் நீதிபதிகள் நிசாபானு சிறுமதி அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் இந்த வழக்குகளில் மத நல்லிணக்க கருத்தை கொண்டு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் அனைத்து தரப்பினரும் எழுத்துப்பூர்வமான அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்த நிலையில் தற்போது இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியிருந்ததால் இந்த வழக்கை மூன்றாவது நீதிபதிக்கு கொண்டு செல்ல இரு நீதிபதிகளும் தற்பொழுது தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்துள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.